போல மனம் படைச்ச மன்னவனே.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்று நாம் காண இருக்கும் முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vj சித்ரா அவர்களுடைய தந்தையாரின் மரணம். Vj சித்ரா அவர்களுடைய இறப்பையை இன்று வரை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்களும் குறையில, Vj சித்ராவுக்கான ஆதரவுகளும் குறையில. Vj சித்ரா மக்கள் நாயகியாக வலம் வந்து அவர்களுக்கான இடத்தை யாராலும் பூர்த்தி செய்ய முடியாமல் Vj சித்ராவுடைய இடம் இன்னமும் மக்கள் மனதில் Vj சித்ராவா வாழ்ந்துட்டு இருக்காங்க, முல்லையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி மக்களுக்கு பிடித்த ஒரு நாயகி மக்களிடம் இல்லை அப்படிங்கிறது மன வருத்தத்தையும் வேதனையும் மக்களுக்கு அளித்தாலும், இன்று Vj சித்ரா அவர்களுடைய தந்தையாரின் மரணம் இன்னமும் வேதனை ஏற்படுத்துது, மக்கள் மத்தியில இன்னமும் வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்களுக்கு என்றுமே Vj சித்ரா தெய்வமாக வலம் வந்தாலும் இன்று அவருடைய இறப்பு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தாலும் அவருடைய தந்தையாருடைய இறப்பு இன்னமும் நமக்கு பெரிய அதிர்ச்சியும் பேர் அதிர்ச்சியும் நமக்கு ஏற்படுத்தி இருக்கு. அவருடைய தந்தையாருடைய இறப்பு அவங்க குடும்பத்துல மூன்றாவது இழப்பு. சித்ராவுக்கு அப்புறம் இது மூன்றாவது இழப்பு. சித்ரா சித்ரா அக்காவுடைய கணவர் இன்று தந்தை. வருடம் ஒருவர் இறப்பது எப்படி இருக்கும், அந்த குடும்பத்திற்கு எவ்வளோ மனவலி ஏற்படுத்தும், அந்த குடும்பத்திற்கு எவ்வளோ கஷ்டங்களை ஏற்படுத்தும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடைசியாக நான் வந்து Vj சித்ரா அவர்களுடைய தந்தையாரை சந்திக்கும் போது நிறைய பேச முடியல, நிறைய வார்த்தைகள் அவருடன் நம்மளால் பேச முடியல. இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் அவருடன் பேச முடிஞ்சுது. அவர் ஒரு சில வார்த்தைகள் கடைசியாக பேசினார். அந்த நினைவுகளும் அந்த ஒரு அனுபவங்களும் உங்களை இடத்துல பகிர்ந்துக்கணும். உண்மையிலே அவருடைய மன அழுத்தத்துக்கு காரணம் என்ன, அவருடைய மனவலி என்னன்னு அன்னைக்கு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவர் சொன்ன சில வார்த்தைகளால் என்னால் உண்மையிலேயே அவருடைய மனவலியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சுது, புரிய முடிஞ்சுது. மகளுக்காக வாழக்கூடிய தந்தைகளை நம்ம பார்த்திருப்போம். மகள் மீது அளவு கடந்த பாசம் வைத்த தந்தைகளும் நம்ம பார்த்திருப்போம். மல மகளை உலகமாக வாழக்கூடிய தந்தையும் பார்த்திருப்போம். ஆனால் எல்லாமே மகள் தான், இறந்தாலும் என் மகள் தான், எல்லாமே என் மகள் தான், என் மகள் நினைவு மட்டுமே வாழ்க்கை, என் மகள் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு கடைசி வரைக்கும் Vj சித்ராவுடைய நினைவிலிருந்து கொஞ்சம் கூட மாறாமல், கொஞ்சம் ஒரு துளி கூட மாறாமல் Vj சித்ராவுடைய நினைவுடனே வாழ்ந்தார். அவர் வந்து Vj சித்ராவுடைய நினைவிலிருந்து வெளியில வரவே இல்லை. Vj சித்ரா அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர் மனதில் ரொம்ப பதிச்சிருந்தது. சித்ரா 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 சித்ரானே தான் அவருடைய மனசுக்குள்ளே இருந்துச்சு. எது பேசினாலும் சித்ரா, என்ன நினைத்தாலும் சித்ரா. அது மட்டும் இல்லை, அவர் சித்ராவுடைய அறையில தங்கியிருக்காரு. அங்கே Vj சித்ராவுடைய உடைகள், அந்த ஃபோட்டோஸ், அந்த பெட்டு, இதெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. எதற்காக நம்மளுடைய மகளை இழந்தோம், எப்படி இழந்தோம், நம்ம மகளுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு போராட்டம் அவர் மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லை, அவர் சொன்ன சில வார்த்தைகள், அவர்கிட்ட நான் பேசும்போது சொன்ன சில வார்த்தைகள், மகளை நான் வந்து எப்படி வளர்த்தேன்னு எனக்கு தெரியும். நிறைய கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு, ரொம்ப ரொம்ப ஆசையாக வளர்த்துருக்காரு. சில விஷயங்கள் வந்து மகளுக்கு அவர் பண்ணி கொடுக்கணும்னு ஆசையும் பட்டிருக்காரு. தன்னுடைய மகள் படிப்பை முடிச்சதும் ஒரு கிளினிக் வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். பட் வந்து மீடியா துறை மேல் ஆசை வைத்ததால் அதற்கும் சம்மதித்து அவர் மீடியா துறையில் தன் மகளை விட்டார். நல்லா வளர்ந்தாங்க, நல்லா வளர்ச்சியாக இருந்தது, குடும்பங்கள் ஹாப்பியாக போயிட்டு இருந்தது, சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. இப்படி போயிட்டு இருக்க காலகட்டங்களில் திடீர்னு இப்படி ஒரு விஷயம் நடந்தது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. தன் மகள் தனக்கு உலகத்தை காண்பித்த ஒரு அற்புதமான தேவதை, தன் மகள் தன்னுடைய குல தெய்வம் அப்படின்னு நினைத்தாரு. அவர் நினைத்த விஷயங்கள் எல்லாமே கைகூடாமல் மகள் இறந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதையும் தாண்டி ஒரு விஷயம் அவர் மனதில் ரொம்ப பதிஞ்சிருந்தது. அந்த விஷயத்தை அவர் திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொன்னார். மீடியாக்களில் சில மீடியாக்களில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், தவறான விஷயங்கள் என் மனசை இன்னமும் காயமாக தான் இருக்குது. என் மகளை பற்றி தவறாக பேசினால் அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ரொம்ப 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 அதை என்னால் யோசிக்க சொல்லுது. அந்த விஷயம் வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், வளர்த்த என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும்னு அவர் வந்து அந்த ஒரு மனக்கவலை அவருக்கு ரொம்பவே இருந்தது, நிறைய இருந்துச்சு. அந்த மனக்கவலை அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் நம்ம பேசக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாமல் நம்ம பதிவிடக்கூடாது அப்படிங்கிறது அந்த ஒரு அவருடைய வார்த்தையில நிறைய புரிஞ்சிச்சு. அவர் வந்து தன் மகளை நேசித்த ஒரு விஷயம், தன் மகள் மீது வைத்த ஒரு நிச்சயம், தன் மகளுடைய வளர்ப்பு எனக்கு தெரியும், என்னுடைய வளர்ப்பு, அதை தவறாக சில பேர் சொல்லும் பொழுது அதனால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அது எனக்கு மனவலியும் மனவேதனையும் கொடுக்குது. என்னுடைய மகள் இறந்திருந்தாலும் அதையும் கடந்து வரக்கூடிய சூழ்நிலையில் நான் இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தைகளை என்னால் மறக்கவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல. கண்டிப்பாக வந்து என் மகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லா இருப்பாள் அப்படின்னு நினச்சேன். இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, என் மகளை பிரிந்து இருக்க முடியல அப்படின்னு தான் அவருடைய வார்த்தை கடைசியாக இருந்தது. அவருடைய கட்டுப்பாட்டிலேயோ அவருடைய நினைவிலையோ அவர் இல்லை. அவர் முழுக்க முழுக்க சித்ராவுடைய நினைவில் மட்டும்தான் இருந்தார். சித்ராவுடைய நினைவை மட்டும்தான் பகிர்ந்துட்டு இருந்தார். சித்ராவுடைய அந்த கவனம் மட்டும்தான் இருந்தது. நான் போனப்போ வெளியில் போயிட்டு அப்போ தான் வந்தார். நான் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அவர் வீட்டுக்குள்ளே வந்தார். வீட்டுக்குள்ளே வந்து அவர் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசிட்டு நாங்கள் சித்ராவுக்கு அந்த இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு உட்காந்துருந்தோம். அந்த சில வார்த்தையெல்லாம் பேசிட்டு சாப்பிட ஆரம்பித்தார். அன்னைக்கு வந்து சண்டே சண்டே தான் போயிருந்தேன். அன்னைக்கு மீன் குழம்பு, அவர் வந்து மீன் குழம்பு சாப்பிட்டு இருந்தார். சாப்பிட சொல்லி என்னை ரொம்ப வற்புறுத்தினார். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிகிட்டு இருந்தார். அவர் சொன்ன சில விஷயங்கள் அவர் மன அழுத்தத்தில் இருந்தது ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா சித்ராவையும் தாண்டி அவருடைய மனதில் இருந்தது. சித்ராவை பற்றி எந்த ஒரு தவறான விஷயமோ தவறாக சொல்வதையோ அவர் ஏற்றுக்கொள்ள முடியல. அதை காது கொடுத்து கூட கேட்கக்கூடிய தெம்போ தைரியமோ எனக்கு இல்லை அப்படிங்கிறது அவருடைய முழுமையான வாதம். கண்டிப்பாக என்னால் அந்த ஒரு வார்த்தை கேட்டுக்கவே முடியாது. என் பொண்ணு எப்படின்னு எனக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியாகவும் இருந்தார், தைரியமாகவும் இருந்தார். அவரை எது சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்வார். ஆனால் வந்து தன் மகளை சொல்வதை அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. தனக்கு உலகத்தை காண்பித்த இரு கண்கள் மகள் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னமும் என்னால் மறக்க முடியாது. கண்டிப்பாக அவருடைய நினைவு அவங்க குடும்பத்தாருக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அவங்க இதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vj சித்ரா அவர்களுடைய அக்காவிற்கு மூன்று குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். அவங்கள பாதுகாக்கணும். ஒரு பெண் குழந்தைகளை பாதுகாத்து அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் செய்வது சாதாரணம் கிடையாது. அந்த பொறுப்பும் இவங்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க அக்கா, அந்த குழந்தைகள் அப்படின்னு அவங்க குடும்பத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் தன்னுடைய மகள் Vj சித்ரா அவருடைய நினைவு என்றும் அவரிடமிருந்து அழியல. ரெண்டு பேருக்குமே அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் சித்ராவை பறக்கவே முடியாத ஒரு இடத்துல தான் இருக்காங்க. இப்போ ஹெல்த் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் அவ்வளோவா பெரிய ஹெல்த் கண்டிஷன் இல்லை. அவங்களுடைய கவலைகள் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். நான் நேரில் பார்த்துருக்கேன், டூ டைம்ஸ் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். யாருடைய ஒரு விஷயத்தையும் நம்ம தெரியாமல் சொல்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு ஏற்படுத்தும், வலியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் என்னால் அந்த இடத்துல உணர முடிஞ்சிச்சு. அவங்க அவங்கள பார்க்கும்போது, அதான் அம்மாவை பார்க்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சுது. சித்ரா மேலே இவ்வளோ பாசமாக தாயும் தந்தையும் சித்ராவுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்களே இன்னமும். சித்ரா இறந்ததாகவே அவங்க நினைக்கல. சித்ரா நம்மளோட தான் இருக்காங்க, இங்கே போயிருக்காங்க, வருவாங்க, சித்ரா இருக்காங்க. அவங்க இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்போம்ல, அதே மாதிரி தான் பேசுவாங்க. சித்ரா என்ன பண்ணுற, சித்ரா வந்திருக்காங்க பாரு, சித்ரா உன்னை பார்க்க வந்திருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது நிச்சயம் நமக்குள்ள ஒரு அந்த இடத்துல ஒரு கவலையும் மனவலியும் ஏற்பட்டுச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், நிறையா பேர் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். கண்டிப்பாக அவங்க அந்த அம்மாவிற்கு ஏற்பட்ட வலியை யாராலும் தீர்க்க முடியாது. அவங்க மனதில் அவ்வளோ வலியும் வேதனையும் இருக்குது. அவங்க மேலே எந்த ஒரு இது இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அவங்களுடைய கவலைகளும் வேதனைகளும் அவங்களால வெளிக்காட்டிக்க முடியல. ஏன்னா வந்து அவ்வளோ போராட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெரிய பெண், நிறைய மீடியாக்களில் பார்த்தேன், சித்ரா ஒரே பெண் ஒரே பெண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சித்ரா ஒரு பெண் கிடையாது, அவங்க அக்கா இருக்காங்க, அவங்க அண்ணன் இருக்காங்க, சித்ரா மூணு பேர். சித்ரா தான் கடைசி குழந்தை, கடைக்குட்டிஸ் குழந்தை. பத்து வருடம் கழித்து பிறந்த ஒரு பெண். தன்னுடைய அக்கா அண்ணனுக்கு அப்புறம் பத்து வருடங்கள் கழித்து பிறந்த ஒரு பெண். அந்த குடும்பத்திற்காக வாழ்ந்த ஒரு பெண், அந்த குடும்பத்திற்கு நிறைய விஷயங்கள் செய்த ஒரு பெண்.
அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது. அவங்களால யாராலையும் ஏற்றுக்க முடியல, அந்த குடும்பத்தாரால் யாராலையும் ஏற்றுக்க முடியல. ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ சித்ரா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ சித்ரா இறந்து கொஞ்ச நாள் கழித்து போனோம். ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ கொஞ்சம் ஒரு அளவுக்கு பேசினார் அப்பா, ஓகேவா பேசினார், நல்லா பேசினார். இப்போ லாஸ்ட்டாக போனப்போ அவருடைய மனநிலையே வேறு. அவருடைய மன அழுத்தம் எனக்கு புரிஞ்சுது. அவருடைய மனநிலையே அவர் இது அவர் அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. அவர் அவருடைய மனநிலையே வேறு மாதிரி இருந்துச்சு. எனக்கே அந்த நேரத்தில் பயமாக தான் இருந்துச்சு. என்னடா இப்படி ஆயிட்டாரே, இவ்வளோ கஷ்டங்கள் தாங்கிக்கிட்டு இருக்காரே, இவ்வளோ வலிகளை தாங்கிட்டு இருக்காரே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லை, சித்ரா அவங்க அம்மாவுக்கும் சரி அவங்களும் சரி மனதளவில் தைரியமாக இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் அவங்களும் தைரியமாக இல்லை. அவங்களுக்கும் உடல்நிலையே அவங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், மன வலியால் அவங்களுக்கும் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கஷ்டமாகுது. அவங்க இதிலிருந்து மீண்டு வந்து அவங்க குடும்பத்தார் நல்லபடியாக இருக்கணும், ஆத்மா சாந்தி அடையணும். நான் கேட்டுக்கிற ஒரே விஷயம், அவர் லாஸ்ட்டாக சொன்ன விஷயம், சித்ராவை பற்றி யாரும் தப்பாக சொன்னால் அதை கேட்டுக்கிற மனநிலை எனக்கு இல்லை. சித்ராவை பற்றி தப்பாக பேசுகிறத அவர் ஏற்றுக்கவும் இல்லை. சித்ராவை பற்றி பேசுனதை மறக்கவும் மாட்டேங்கிறாரு. அதனால் இனிமேட்டாவது அந்த அம்மாவுடைய அமைதிக்காகவும் அந்த அம்மாவின் ஒரு ஏக்கத்து, ஏன்னா வந்து அவங்க எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி அந்த வீடே சுடுகாடான மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் இழந்து தன்னுடைய மகளை, அதாவது இப்போ இருக்கக்கூடிய பெரிய மகள், மூன்று பேத்திகள், இவங்களெல்லாம் கவனிக்கணும், அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். அவங்களுக்கு யார் இருக்கா? அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. இதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து அவங்க குடும்பம் மீண்டும் சந்தோஷமாகுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அது கேள்விக்குறியாக இருக்குது. கண்டிப்பாக அவங்களுடைய ஆத்மா, சித்ராவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூன்று ஆத்மாக்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்து தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து தன்னம்பிக்கையும் கொடுத்து கண்டிப்பாக இதிலிருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நான் வைக்கிற ஒரே வேண்டுகோள், தயவு செய்து இந்த விஷயத்தை விட்டுருவோம். இந்த விஷயத்தை அழுத்தி அழுத்தி பேசி அவங்களையும் மனவேதனைக்கோ மன அழுத்தத்துக்கோ கொண்டு செல்ல வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை, என்னுடைய வேண்டுகோள். திரும்ப திரும்ப தவறாக நிறைய விஷயங்களை பேசி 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 அவங்க மனசை காயப்படுத்துறது விருப்பம் இல்லை. அவங்க ரொம்ப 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 மனமுடைஞ்சு போயிருக்காங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பார்த்தேன். செய்வினை அது இது இது அதனால அவங்க அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க, சித்ராவோட முடியை வச்சு எதுக்காக எதுக்காக அவங்களே சித்ராவை இழந்து பெரிய ஒரு மனவேதனையும் வலியிலையும் இருக்காங்க. குடும்பத்தில் தொடர்ச்சியாக வருத்தங்களும் வேதனைகளும் என்ன பண்ணுவாங்க அவங்க அந்த வயதான காலத்தில் அவங்களால என்ன பண்ண முடியும்? இதுலேருந்து மீண்டு வர என்ன வழி? என்ன நடந்திருந்தாலும் அது நடந்துருச்சு. இனிமேட்டு அவங்க நிம்மதி தானே முக்கியம். அதை கொண்டு வந்து பப்ளிக்கில் இது இப்படி அது இப்படி இது இப்படி அது இப்படின்னு அவங்கள த தவறாக சித்தரித்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நடப்பவே நடக்கட்டும், இனிமேல் தைரியமாக இருக்கட்டும் அப்படின்னு நம்மளும் இறைவனை வேண்டிப்போம். தயவு செய்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக அவருடைய மனநிலையில் இருந்த விஷயங்கள். அவர் சொன்ன வார்த்தை சித்ராவை தவறாக பேசிய சில வீடியோஸ்களை என்னால் மறக்க முடியல அப்படிங்கிறத அவர் பதிவிட்டிருந்தார். அந்த ஒரு வேதனை அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதை வந்து அவர் மறுக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை.
ஓகே மக்களே, இன்னும் நிறைய.